ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு நான் நேற்று நிறைய வீடியோக்கள் நான் தந்திருந்தேன், நீங்கள் பார்த்துருந்தீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு நிறைய இடங்கள்லேருந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. இப்போ இப்போ நான் யாரை சந்திக்க வந்திருக்கேன்னு சொன்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஸ்ரீலங்காவிலேயே ஒரு பிரபலியமான ஒரு ஆள். அது மட்டும் இல்லை, அவரை வந்தாலே உங்களுக்கு அவரை வீடியோ நீங்கள் தட்டி விடாமல் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆளை தான் நான் சந்திக்கிறேன். வாங்க வாங்க, கொஞ்சம் வாங்க
ஹலோ சாம
வாங்க. ஆசிக்கத்தை நான் சந்திக்கிறதுக்கு வந்திருக்கிறேன். உண்மையிலேயே
அன்பு அன்பு நண்பன் அகமத் பாய் அவரை பார்க்க வந்து வந்தீங்க. ஊருக்கு வந்து அப்படி கொலை சைட்டுக்கெல்லாம் வந்து எப்படி என்ன என்ன நல்லா கிடைக்குங்களா? அகமத் பாய்க்கு சப்போர்ட் கொடுங்க. இப்போ எல்லா அவதாரத்தையும் விட்டு இப்போ ரிவ்யூக்கு வந்துச்சிங்க Ahmad Bai, வாழ்த்துக்கள். ஆனால்
ஆசி ஆசி என்னன்னு சொன்னால், ஆரம்பத்தில் இருந்து நான் உங்களோட வீடியோக்களை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
கொஞ்சம் இருங்க. நான்
அதுலேயும் ஆனால் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன் ஆசிக், நான் அந்த காசி அந்த நூறுரூவா தாளை காட்டி நான் பேசிய வீடியோவை இவரை எடுத்து நான் ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறார். ஆனால் உண்மையிலே சொல்ல போனால் அவர் என்கிட்ட கேட்டு தான் அந்த விஷயத்தை செஞ்சார். பிரச்சனை இல்லை, எதா இருந்தாலும் ஆசிக் என்கிட்ட கேட்டு தான் செய்வார். நானும் ஆசிக்கும் உண்மையிலேயே ஒரு பயங்கர ஒரு ஃபேன். ஏன்னு சொன்னால் நான் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும்.
நானா உங்க உங்களோட ஃபேனா?
இல்லை இல்லை அப்படி இல்லை, எல்லாருக்குமே தெரியும். நானும் நான் வந்து நான் ஆசிக் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க காக்காமுனையில தான் நான் கல்யாணம் கட்டியிருந்தேனா, கினியாவில் தான் இருந்தேனா. இன்ஷால்லா கண்டிப்பாக நான் வருவேன் அந்த இடத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கினியாவில் இருக்கும்போது நான் உங்களை வந்து சந்திக்கிறதுக்கு அந்த இடத்துக்கு வந்திருந்தேன். ஆனால் எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. நிறைய பொடிமார் உங்களோட வீட்டை எனக்கு காட்டி தந்தாங்க, எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. அதுக்கப்புறம் நான் கால் பண்ணியிருந்தேன், நீங்கள் தூக்கினீங்க, கொழும்புல இருக்கிற சொன்னீங்க. அதுக்கப்புறம் எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்காம வந்து கண்டிப்பாக நான் உங்களோட ஊருக்கு நான் வருவேன். இப்போ என்ன தேடி நீங்கள் வந்திருக்கிறீங்க?
Ahmad Bai இப்போ உங்களை தெரியும் வந்து ஏன்னு சொன்னா இப்போ முழு இலங்கைக்குமே Ahmad Bai என்ன சும்மா அதிருது இல்லை அப்படின்னு.
இல்லை அப்படின்னு இல்லை ஆசி ஆசி நீங்க ஒரு இடத்துக்கு போனா ஆயிரக்கணக்கான கூட்டங்கள் வரும். ஆனா அகமத் பாய்க்கு அந்த அளவுக்குலாம் கிடையாது.
Ahmad Bai இந்த இல்ல இல்ல இந்த Ahmad Bai இந்த டிக்டாக்ல சரியா ஒரு வித்தியாசமான ஒரு தசவதாரம் தெரியுமா, பத்தவதாரம் சரியா?
இல்ல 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 அப்படின்னு இல்ல. ஆ சொல்லுங்க. ம் ம் ஆமா ஆமா
கமலஹாசன் தான் அதை காட்டினேன்.
ம்
அந்த கமலஹாசன் பத்து அவதாரம் போட்டா நீங்க பதினோராவது அவதாரம் போடுறீங்க தல.
இல்ல அப்பா அப்படிலாம் சொல்ல வேணாம் ஆசி.
இல்ல இல்ல கடைசி ரிவ்யூவை பார்த்தேன் தல.
இல்ல இல்ல
நான் அதுல இருந்த தல பழைய வீடியோ நான் அழிச்சிட்டேன். அழிச்சு போட்டு புதுசா இறங்கிட்டேங்க. ஏன்னு சொன்னா தல இந்த நீங்க அது வேற லெவல். அதை எனக்காக ஒரு வார்த்தை சொல்லி காட்டுங்களேன்.
என்ன ஆசிக் நான் சொல்லணும்?
ஒரு அடியில கொள்ளுவேன்.
எனக்கு சரியான ஆத்திரமா கிடக்கு ஆசிக். இதை பாரு, நான் எங்கட ஊருக்கு என்ன தேடி வந்திருக்கிறா, கண்டிப்பா நான் உன்னை தேடி வருவேன். அடுத்தது சொன்னால் என்னுடைய ஃபேன்ஸ் மாதிரி எல்லாமே என்னுடைய வீடியோக்களை வெளிநாட்டிலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்னுடைய ஒரு பயங்கரமான ஒரு என்னுடைய நண்பர் ஒரு ஆள் இருக்கார், அவரை சொல்லி ஆகணும், நீங்களும் சொல்லணும்.
என்ன ஓகே யாரு நீ
யாருன்னு சொன்னால் வசீம். வசீம் இருக்கார் தானே, அவர் இப்போ வெளிநாட்டில் தான் இருக்காரு. ஆனால் உண்மையிலேயே சட்டப்படி ஆரம்பத்தில் ஆ சொல்லுங்க, என்ன வசனம் சொல்லணும்?
குவைட்ல குவைட்ல இங்க இருங்களேன். எனக்கு பிடிச்ச அந்த வசனத்தை சொல்லி காட்டு. ஒரு அடியில கொள்ளுவேன்.
உங்களுக்கு பிடிச்ச வசனமா?
அது சொல்லி காட்டுங்க. நான் அதுக்கு நான் தீவிர அடிமை, எடிட் தலைவர். அது தலை, அதுக்கு நாங்கள் எடிட்
எனக்கு சரியான ஆத்திரமா கிடக்கு. சஸ்ன மட்டும் என் கையில கிடைச்சா நான் ஒரு அடியில வரும். சரி, ஓகே ஓகே. அதெல்லாம் படத்துல பேசுற ஆசி சிரிக்காத நாளி.
தலை, அதுக்கு நான் அடிட் தலை, எடிட் எடிட். அந்த வசனத்துக்கு அதை பார்த்தாலே பாதி டிப்ரெஷன் கலைஞ்சிருங்க தலை. அது வாழ்த்துக்கள்.
சரி சரி, ஓகே, பாய்.
ம், நன்றி, பாய்.